வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த மற்றுமொரு ஐரோப்பிய ஒன்றிய நாடு. போர் நிறுத்தம் தொடர்பாக புதியதொரு ஒப்பந்தம் பைடன் அறிவிப்பு. யுத்த நிறுத்தம் மேசையில் தயாராக உள்ளது, பிலிங்கன் கருத்து. ஜெர்மனில் அமெரிக்கா புகுந்து அட்டகாசம், பதினாறு பேர் உயிரிழப்பு. விண்வெளி உபகரண ஏற்றுமதிகளுக்கு கட்டுப்பாடு, சீன அரசாங்கம் தகவல். பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிக்கும் முடிவுக்கு ஸ்லோவேனியா அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது என்று பிரதமர் ராபர்ட் ஹோலப் இன்று செய்தியாளர் கூட்டத்தில் அறிவித்தார். இந்த நடவடிக்கை ஸ்லோவேனியாவைப் போல ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய நாடுகளுடன் ஒத்துப்போகிறது. சமீபத்தில் இதேபோன்ற அங்கீகாரத்தை நீடித்ததாக ராய்டர்ஸின் அறிக்கை கூறுகிறது. இந்த முடிவு இப்போது வரும் நாட்களில் ஸ்லோவேனியா நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக நடந்து வரும் இராணுவ தாக்குதலை நிறுத்த இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுப்பதற்கான பரந்த சர்வதேச முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த அங்கீகாரம் உள்ளது. காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை உடனடியாக நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் கோலோப் வலியுறுத்தினார். இது அமைதியின் செய்தி என்று கோலோப் கூறினார். இந்த அறிவிப்பின் போது லுப்லயானா நகரத்தில் உள்ள அரசாங்க கட்டிடத்தின் முன் ஸ்லோவேனியன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய கொடிகளுடன் ஒரு பாலஸ்தீன கொடியும் உயர்த்தப்பட்டது. ஸ்லோவேனியாவின் முடிவின் மூலம் இருபத்தி ஏழு ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளில் ஒன்பது இப்போது பாலஸ்தீனத்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளன. ஸ்வீடன், சைப்ரஸ், ஹங்கேரி, செக் குடியரசு, போலந்து, ஸ்லோவாக்கியா, ருமேனியா மற்றும் பல்கேரியா ஆகியவை இதில் அடங்கும். காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இதுதான் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் என்றும் ஹமாஸ் இந்த போர் நிறுத்தம் முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் ஜோ பைடன் கூறியுள்ளார். காசாவில் முழுமையான சண்டை நிறுத்தம், காசாவில் மக்கள் நிறைந்த பகுதிகளில் இருந்து படைகளை திரும்ப பெறுதல், பிணை கைதிகளை விடுவிப்பது என இதற்கு ஈடாக பாலஸ்தீனிய சிறை கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்கும் ஆகியவை இந்த ஆறு வார காலகட்டத்தில் இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் போர் நிறுத்தத்தை நீடிப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்தால் சண்டை நிறுத்தம் தொடரும், போர் நடக்காது, ஹமாஸ் இந்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்துவதற்கான இந்த வாய்ப்பை தவறவிட்டுவிடக் கூடாது. இஸ்ரேல் விரிவான சண்டை நிறுத்தம் கொண்டு வருவதற்கும் பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கான விரிவான திட்டம் இதுவாகும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் தாக்கல் செய்த புதிய அமெரிக்க ஆதரவு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்க வேண்டும் என்று ஜோர்டானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐமான் சாபடிக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் வலியுறுத்தியுள்ளார் என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மத்தேயு மில்லர் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளின் எழுச்சியை எளிதாக்கும் என்றும் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தங்கள் சுற்றுப்புறங்களுக்கு திரும்ப அனுமதிக்கும் என்றும் மில்லர் கூறினார். பிலிங்கன் எக்ஸ் தளத்தில் குறித்து தனது சொந்த இடுகையில் இவ்வாறு எழுதினார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பணைய கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கும் பாலஸ்தீன மக்களின் துன்பங்களை தணிப்பதற்கும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. யுத்த நிறுத்த ஒப்பந்தம் மேசையில் உள்ளது என்றும் அவர் கூறினார். ஜேமனில் அமெரிக்காவும் பிரிட்டனும் நடத்திய வான்வழி தாக்குதலில் பதினாறு பேர் உயிரிழந்தனர். இது குறித்து அந்த நாட்டின் கணிசமான பகுதிகளில் ஆட்சி செலுத்தி வரும் ஹூதி கிளர்ச்சியாளர்கள் வெள்ளிக்கிழமை கூறியதாவது: குதைதா பகுதியில் உள்ள வானொலி அலுவலகம் மற்றும் பொதுமக்கள் வசிக்கும் கட்டடத்தின் மீது அமெரிக்க பிரிட்டன் படையினர் நடத்திய வான்வழி தாக்குதலில் பதினாறு பேர் உயிரிழந்தனர், முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்தனர். உயிரிழந்த அனைவரும் பொதுமக்கள் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே கடந்த அக்டோபர் முதல் நடைபெற்று வரும் போரில் ஹமாஸுக்கும் ஆதரவாக செங்கடல் வழியாக செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது ஹூதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதனால் உலகின் மிக முக்கிய கடல் வழித்தடங்களில் ஒன்றான அந்த பகுதியில் வர்த்தக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து ஹூதிகளின் தாக்குதல் திறனை குறைப்பதற்காக ஜேமனில் அமெரிக்காவும் பிரிட்டனும் வான்வழி தாக்குதல் நடத்தி வருகின்றன. விண்வெளிக்கு செயற்கைக்கோள்களை அனுப்புவதில் உலக நாடுகளிடையே கடும் போட்டி நிலவுகிறது. இதில் அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் முன்னணியில் உள்ளன. இந்த நிலையில் விமானம், விண்வெளி உபகரணங்கள், கட்டமைப்பு பாகங்கள், மென்பொருள் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்டவற்றை ஏற்றுமதி செய்ய சீனா கட்டுப்பாடுகளை விதிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இது குறித்து சீன வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தேசிய பாதுகாப்பு மற்றும் அணு ஆயுத பரவல் தடை போன்றவற்றிற்காக இந்த தடை விதிக்கப்பட்டு இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதேபோல் தைவானுக்கு ஆயுதங்களை விற்ற சில அமெரிக்க நிறுவனங்களுக்கும் சீனா பொருளாதார தடை விதித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.